காரைக்காலில் மாங்கனி திருவிழா வருஷம் வருஷம் ஆனி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு இந்த திருவிழா நடத்துவாங்க. புனிதவதி அம்மையாரோட வரலாறை நினைவு கூறும் வகையில் வருஷ வருஷம் இந்த திருவிழா நடக்கும். உங்கள் லைஃப்பில் ஒரு டைமாவது இந்த திருவிழாவை நேரில் போய் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சாமி உலா வரப்போ மாடியிலேருந்து கூட கூடையாக மாம்பழம் இறைப்பாங்க. கீழே பக்தர்கள்லாம் அந்த மாம்பழத்தை பிடிப்பாங்க. நம்ம வீட்டில் வர முடியாதவங்களுக்கும் நம்ம எடுத்துகிட்டு போய் அந்த மாம்பழத்தை கொடுக்கலாம். ரொம்ப நல்லது, வேண்டிக்கிட்டும் சாப்பிடலாம். மாம்பழத்தில் மழை பெஞ்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும் இந்த திருவிழா. ரொம்ப சூப்பராக இருக்கும். நேர் காரைக்காலில் நேற்று இந்த திருவிழா ரொம்ப சிறப்பாக நடந்தது. அடுத்த வருஷம் உங்களால் முடிஞ்சால் போய் பாருங்கள்.